ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த உன்னுடைய துணை இப்பொழுது என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் தெரியுமா? நீதான் இங்கு மிகவும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய், என் துணையை என்னை விட்டு பிரிந்து விட்டார் என்று. ஆனால் உன்னுடைய துணை அங்கு வேறு ஒரு திருமணத்திற்கே தயாராகி விட்டார் தங்கமே. ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னை வேண்டாம் என்று சொல்லும் உன்னுடைய துணைக்கு நீ வேண்டும் என்று அடிமையாகி விடாதே தங்கமே. அவர்கள் போனால் போகட்டும். உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து ஒரு நாளும் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் அன்பை புறக்கணித்த மகான்களுக்கு அவர் வேறு ஒருவரிடம் அன்பை தந்து ஏமாற்றப்படுவார். அதனால் நீ ஏங்கி நிற்காதே. உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, உனக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது, உனக்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அதை நீ தக்க வைத்துக்கொள் தங்கமே. அவர்களிடம் சென்று உன் அன்பையும் பாசத்தையும் நிரூபிக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. உன்னுடைய எதிர்காலம் உன் கையில்தான் இருக்கின்றது. நீ யாருடைய தயவும் இல்லாமல் சுயமாக சம்பாதித்து உன்னால் வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கையை உன்னில் வளர்த்துக்கொள். அதுவே அவர்களோட மனதை காயப்படுத்தும். நீ எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கின்றாயோ அதுவே உன்னுடைய துணைக்கு மிக பெரிய தண்டனை. அதனால் சந்தோஷத்தை மட்டும் எதிர்கொள். அவரை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை இதோடு இந்த நிமிடத்தில் விட்டுவிடு தங்கமே. உனக்கென்று நான் இருக்கின்றேன். உன் அப்பா உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். உனக்கு மட்டுமே சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே நான் ஒப்படைப்பேன். நான் இருக்கும் வரை என் பிள்ளை நீ அழுகவே கூடாது, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.